periyar ராமருக்கு தான் செருப்பு மாலை போட்டாரு, அல்லாவுக்கு செருப்பு மாலை போடல, கிறிஸ்துவுக்கு செருப்பு மாலை போடல. periyar சொன்ன பூராவே எதிர்த்து வாதாடணுமானா நாங்கள் தயாராக இருக்கோம். பொது வாழ்க்கைக்கு வாங்கன்னு சொல்லி kalainger கூப்பிடுறது எல்லா திருட்டு ரோடி பசங்களும் உள்ள வந்தாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, பொண்டாட்டி கூட்டு கொடுத்துட்டு வரான்னு சொன்னாரே, இதுக்கு ஒரு உடன் போடுறாரான்னு கேட்கலாம்.
சரி,
திமுக காரங்க தான் முடிவு பண்ணுறாங்க நாங்கள் எதை பேசணுங்கிறது. periyar மண்ணுங்கிறது தப்பு. எங்களை பொறுத்த வரைக்கும் பெரியாரே மண்ணு தான்.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி திரு அப்துல்லா அவர்கள் periyar பேசிய கருத்துக்களை ஒரு கோடிட்டு காட்டி நேற்று பேசிய விஷயமும், அதை தொடர்ந்து அந்த periyar வார்த்தை நாடாளுமன்ற அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட விஷயமும் விவாத பொருளாக மாறியிருக்கு. periyar பேரை எப்படி நீக்குவீங்க அப்படின்னு திமுக தரப்பிலிருந்து குரல் எழுப்பப்படுறதும், பிரிவினைவாதத்தை பேசுனா நாங்க ஏத்துக்கணுமா அப்படின்னு கொதிச்சு போய் நம்ம அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் வேத பண்டிதர் திரு jamathagniji அவர்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம். நலமா.
அல்ல, வரும்போதே கொதிச்சு போய் வந்திருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா பிரிவினைவாதத்தை பேசுகிற மாதிரியான கருத்துக்களா இது இருக்கு அப்படிங்கிறது தான் பாஜக தரப்பிலிருந்தும் சரி வரக்கூடிய ஒரு தேசியவாதிகள் தரப்பிலிருந்து வரக்கூடிய ஒரு கருத்து. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு இனத்துக்கும் தங்கள் சொந்த விதியை தாங்களே நிர்ணயிக்கும் உரிமை இருக்கிறது, காஷ்மீர் மக்களுக்கும் அது பொருந்தும் என சொன்னவர் thanthai periyar அப்படிங்கிற ஒரு கருத்தை கோடிட்டு காட்டி தான் திமுக எம்பி பேசியிருக்கிறார். இது மூலமா அவங்க என்ன பதிய வைக்க விரும்புறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பிரிவினைவாதத்தை தோன்றாங்க. இதுங்க இவங்களுக்கு இது புதுசு இல்லை. அது அண்ணா காலத்திலேயே அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடுன்னாங்க. இவங்க சுடுகாட்டுக்கும் போகல, திராவிட நாடையும் அடையலை, பீச் ஓரத்தில் போய் படுத்துட்டாங்க.
இல்ல, அவங்க அதை கைவிட்டுட்டாங்க ஜி, அதை கைவிட்டுட்டாங்க அவங்க. அதை திரும்ப
அப்போ கொள்கையில் பிடிப்பு இல்லாதவங்க அர்த்தம் தானே. பிடிப்பு இல்லாதவங்க, கொள்கையில் பிடிப்பு இல்லாதவங்க. அரசியல் தலைவர்களுக்கே பிடிப்பு இல்லைன்னா periyar அரசியல் இல்லாதவர், கான்ட்ராக்ட் இல்லாதவர். அவருக்கு மட்டும் என்ன பிடிப்பு இருந்திருக்கும்? சரி, அவர் சொல்கிறத பூரா ஏற்றுக்கலாம் அப்படின்னு வந்தாலும் இந்த அப்துல்லா பேர்லேயே தெரியுது அவர் இஸ்லாமியர். அவர் முழுசாக ஏற்றுக்கிறதா இருந்தால் கடவுள் இல்லை அப்படின்னு இந்து மதத்தை மட்டும் சொல்லலை, பொதுவாக சொல்லியிருக்காருல்ல. நாங்கள் கொதிக்கிறது இந்துக்கள் மட்டும்தான் சொன்னியா சொன்னியான்னு. நீங்கள் அதை ஏற்கிறீங்களா? அல்லா இல்லைன்னு ஏற்றுக்கிறீங்களா? ஏன்னா கடவுள் இல்லைன்னு சொல்லுக்காரு, கற்பித்தவன் முட்டாள்னு சொல்லுக்காரு, கடவுளை வணங்குபவன் காட்டி மிராண்டின்னாரு. இந்த அப்துல்லா அல்லாவை வணங்குறாரா இல்லையா? அல்லாவை கற்பிக்கிறாரா இல்லையா?
வணங்குறாரா இல்லையா? இப்போ அவருடைய வாதத்தை பூரா ஏற்றுக்கிறாரா தான் இந்த மாதிரி ஏற்றுக்கணும். உங்களுக்கு சாதகமானதை மட்டும் ஏற்றுக்கிறீங்க. இல்லை கம்யூனிஸ்ட்டை பற்றி அவர் சொன்னதை கேட்கலாமா? எவன் காலையாவது கழுவி தண்ணி குடிப்பவன் தான் கம்யூனிஸ்டுனாரு, அதை இவங்க ஏற்றுக்குவாங்களா? காங்கிரஸை பற்றியும் விமர்சனம் பண்ணிருக்காரு, அதை ஏற்றுக்குவாங்களாவா? dmk பற்றியும் பேசியிருக்காரு. dmk ஆரம்பித்த புதுசில் அவர் முதல்ல என்ன சொல்கிறாருன்னா, கட்சியை அரசியல் ரீதியாக கொண்டு போகணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை. இவங்க ஆரம்பித்தோன்னே யாரெல்லாம் திருடணும், முள்ள மாதிரித்தனம் பண்ணணும், தேச துரோகம்னு நினைக்கிறானோ எல்லாருமா சேர்ந்து கட்சி ஆரம்பிச்சுட்டான், நீங்கள்லாம் வேணால் அந்த கட்சியில் போய் சேருங்க, திராவிட கட்சிக்காரங்க அப்படின்னு சொன்னார். அப்போ திமுக இருக்கிற யார் பூரா? அது மாத்திரம் அதான் அதே திருட்டு கும்பல் தான், திருட்டு திராவிட தேச துரோக கும்பல் தான்.
என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
ஏன்னா இப்படி சொல்லி தான் பெரியாரே அனுப்பிச்சிருக்காரு உங்களெல்லாம். ஒரு 5-6 வருடத்துக்கு முன்னால் பழக்கருப்பையா அவர்கள் துக்ளக் ஆண்டு விழாவில் பேசினார். அவர் பேசும்போது காலத்துக்கேற்ப மக்களுடைய நிலைமை மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஒரு காலத்தில் காந்திஜி அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நல்லவர்கள்லாம் என்னைத்தான் இவர் அழைக்கிறார், எல்லாரும் போனாங்க. அப்படி போகும்போது எல்லா சமுதாயத்திலேருந்தும் ஒருத்தர் ஒருத்தர் போனாங்க. அதே பிற்காலத்தில் பொது வாழ்க்கைக்கு வாங்கன்னு சொல்லி kalainger கூப்பிட்றது எல்லா திருட்டு ரோடி பசங்களும் உள்ளே வந்தாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, கூப்பிட்றவனுடைய தன்மை எதுவோ அதுதான் உள்ளே வருபவருடைய தன்மை அப்படின்னார். இப்போ அது எவ்வளவு நிஜமாக இருக்குது? periyar சொன்னது எவ்வளோ நிஜமாக இருக்குது? இல்லை periyar சொன்னதை முழுசாக இவங்க ஏற்றுக்கிறாங்களா? periyar சொன்னதை பூராவே எதிர்த்து வாதாடணுமானா நாங்கள் தயாராக இருக்கோம். அவர் போட்ட புஸ்தகம் முரசொலியில் வந்தது, விடுதலையில் வந்தது, அவருடைய வாழ்க்கையில் பங்காற்றினவர்கள், அதை அனலைஸ் பண்ணவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் புஸ்தகம் போட்டுருக்காங்க. உட்கார்ந்து பேசுவோம், எல்லா கருத்துலையும் நீங்கள் உடன்படுறீங்களா? போகும். அப்படி படமாட்டாங்க இவங்க.
சரி,
இவங்களுக்கு சாதகமானதை மட்டும் தூக்கிட்டு வாங்க. ஒன்றே ஒன்று தான், கடவுள் இல்லைனாரு, அல்லாஹ் இல்லைங்கிற ஒப்பு கொண்டு வரியா, அல்லாவை பரப்பினவன் துரோகின்னு சொன்னார். நீ ஏற்றுக்கிட்டு நீ பார்லிமெண்ட்டில் போய் பேசியிருக்கணும். அதுக்கு உனக்கு முதுகெலும்பு இல்லை. அவர் சொன்னதில் உனக்கு அரசியலுக்கு சாதகமோ அதை மட்டும் தூக்கிட்டு வர.
இல்ல மரியாதை எல்லாம் பேசலாமா? அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்.
இப்போ பதவிங்கிறது வேறம்மா, ஒருத்தருடைய செயல்பாடு வேற.
இல்ல மக்கள் அதுக்கான பாடம் புகட்டுவாங்க வர்ற தேர்தல்ல.
போட்ட மாட்டாங்க.
இல்ல வர்ற தேர்தலை புகட்டுவாங்க. இப்ப
இவங்க 50 வருஷமாக மக்கள் அப்படி தான் காத்துட்டு இருக்காங்க. பணத்தை கொடுத்து ஜெயிச்சுட்டே வராங்க இவங்க.
சரி, இப்ப இந்த திமுக,
வேற என்ன இவங்க? நான் பதவியை வைக்கலம்மா, பதவியில் ஒரு அயோக்கியம் உட்காந்துருக்கான், அவனை சொல்லணுமா வேண்டாமா? இப்போ
சரி, இப்போ திமுக பத்தி பேசுறது அப்படிங்கும் போதே இருக்கு, நாதி இல்லையே சொல்வதற்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே, ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்குறான், பொண்டாட்டியை தவிர மற்றது எல்லாத்தையும் கொடுக்குறான், ஓட்டு வாங்குறதுக்கு இதுக்கு கவலையே படமாட்டேங்கிறானே, யார் அது?
ஆ ம் ஆ ஆ ஆமாம் ம் ஆமாம்
நம்ம முன்னேற்ற கழகத்து காரந்தான் அப்படின்னு திமுகவை இப்படி குறிப்பிடுகிறார்.
ம் சொன்னார். இவர் அதுக்கு உடன்படுறாரான்னு பார்க்கணும். பொண்டாட்டி கூட்டு கொடுத்துட்டு வரான்னு சொன்னாரே, இதுக்கு இவர் உடன்படுறாரான்னு கேட்கணும்.
சரி, ஆனா இது சொன்ன காலகட்டங்கள் அவர் நிறைய கருத்துக்கள் சொல்லி இருக்கிறாரு.
இல்லை,
அதே திமுகவுக்கு ஆதரவாகவும் அதுக்கப்புறம் அவர் இருந்திருக்கிறாரு.
இவங்க ஆதரவானதை தூக்கிட்டு வருவாங்க, அது நமக்கு ஆச்சரியம் இல்லை.
அப்ப நீங்க அதை எப்படி சொல்லுவீங்க?
ஆதரவாக சொன்னதை தூக்கிட்டு வருவாங்க, நமக்கு தான் தெரியுமே. இதையே தூக்கிட்டு வரலங்கிறேன். இப்படி periyar சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வர்றாங்கம்மா. கடவுள் இல்லைன்னாரு, அதை தூக்கிட்டு வர்றாங்க. அதான் சொன்னேன், இவனுங்களுக்கு சாதகமாக இருக்கிறத மாத்திரம் தூக்கிட்டு வருவாங்க. எல்லாத்தையும் உட்காந்து பேசுவோங்கிறேன், உடனே எல்லாத்தையும் பேசுவோம், அப்போ உங்களோட மண்டவாளம் தெரியும்.
இன்னொரு விஷயமும் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது வந்து மண்டல் ஆணைய பரிந்துரையை அமல்படுத்திய போது தந்தை periyar தான் இதற்கு காரணம் அப்படின்னு பிரதமர் விபி சிங் பேசிய நாடாளுமன்றத்தில் தந்தை பெரியாருடைய பெயர் நீக்கப்பட்டுள்ளது அவமானம். அப்போ பேசின இதுக்கு ஒரு என்ன சொல்றாரு இன்னொரு விஷயம், கருத்துரிமையுடைய கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு காட்டமா வார்த்தை போடுறாரு. அப்ப என்ன கருத்து பேசினாலும் நீங்க எடுத்துருவீங்க, உங்களுடைய அராஜகம் தானா அப்படிங்கிறாரு. இதை வந்து நியாயப்படுத்துறாரு அதை பேசுனதை
இது இன்னொரு இல்லை, வேற ஒரு விஷயம் சொல்லுவோம். ராஜா ராசா இல்லை, ஏ ராசா, ஆ ராசா அவர் சொன்னார், இந்து மதத்தின்படி இவர்கள் எல்லாம் தாசி மகன்கள் அப்படின்னு பேசுகிறாரா இல்லையா?
ஆராசா.
ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நீங்கள் அடிபட்டதுக்கு போவோம், அதை விட கீழே நாங்கள் போவோம். ரெண்டா இப்போ 4 நாள் முன்னால் நிர்மலா சீதாராமன் பேசுகிறாங்க, தடுக்கில் பாய்ச்சா கோலத்தில் பாய்வோங்கிறாங்க. அதே மாதிரி தான் அது. நீங்கள் எவ்வளோ கீழே போகிறீங்களோ அவ்வளோ கீழே வருவோம். நீங்கள் ஒழுங்காக மேலே இருங்க, நாங்களும் மேலே இருக்கோம். எங்களை கீழே இறக்குறது ஏக்காதுன்னு மோடி அவர்கள் சொன்னாங்க. சைனாவை பார்த்து, நாங்கள் வந்து கிருஷ்ணர் மாதிரி புல்லாங்குழல் ஊதத்தம் தயார், சுதர்சன சக்கரத்தை ஏந்ததும் தயார், நாங்கள் எதை எடுக்கணும் நீங்கள் தான் முடிவு பண்ணீங்க பார். அதே மாதிரி தான் திமுக காரங்க தான் முடிவு பண்ணுறாங்க நாங்கள் எதை பேசணுங்கிறது. நீங்கள் மரியாதையாக பேசினா மரியாதைக்கு நாங்கள் தயார், தரம் தாழ்ந்து போனால் அதுக்கு நாங்கள் தயார்.
ஆனா பேசுங்கிறாரு. இப்ப ஸ்டாலின் அவர்கள் எந்த சூழலிலும் நாங்க பயன்படுத்துவோம் பெரியாருடைய பேரை, என்றும் எப்போதும் அனைவரும் பயன்படுத்துங்கள் அப்படிங்கிறாரு.
நீங்கள் எவ்வளோ கீழே போவீங்க அவ்வளோ கீழே போவோம், உங்களால் தாங்க முடியாது. அப்புறம் அவர் பேசுனதை எல்லாத்தையும் பேசுவோம். இப்போ அப்துல்லா சொல்கிற விஷயத்தை சொல்லு. இன்னொரு விஷயம் வருப்ப, இப்போ சமீபத்தில் திமுக பேச்சாளர் மதிவதனி இல்லையா, அவங்க சொன்னாங்க, திராவிட கழகம் அது இவங்க எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் பங்காளி தானே திமுகவும் திமுகவும்.
திராவிடர் கழகம் அவங்க.
அவங்க சொன்னாங்க, periyar வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னாரே தவிர இந்து மத கடவுள் இல்லையான்னு சொன்னாரா கேட்டாங்க. அங்கே பதில் கேட்குறதுக்கு ஆள் இல்லை. அவங்களுக்கு இதன் மூலமாகவே கேள்வி வைக்கிறேன், periyar ராமருக்கு தான் செருப்பு மாலை போட்டார், அல்லாவுக்கு செருப்பு மாலை போடல, அதுபோல் கிறிஸ்துவுக்கு செருப்பு மாலை போடல. அப்போ ஒரு மதம் சார்ந்தவர் அங்கேயே முடிவாகுதா இல்லையா? இதே மாதிரி இன்னொரு அருள்முருகன் ஒரு அட்வொகேட்டு, அவங்களும் திகாவை சேர்ந்தவங்க இல்லை, அவங்க இப்போ இல்லை, ஒரு 4-5 வருடத்துக்கு முன்னால் அவங்க பேசுகிறாங்க ஒரு மேடையில், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள்லாம் ஏன் குளிச்சுட்டு போகிறாங்கன்னா அவங்க தயாராக இருக்காங்கன்னு அர்த்தம், அந்த பூசாரியை கூப்பிட்றாங்கன்னு பச்சையாக பேசுகிறாங்க.
ஆமா,
இதை திருப்பி நாங்கள் பேசினா அப்படி இருக்கும்? நீங்கள் மட்டும் தரந்தாழ்ந்து போவீங்களா? நாங்கள் மட்டும் கௌரவமாக இருக்கணுமா? அன்றைக்கி அவங்க பேசியிருக்காங்க, அந்த பழைய வீடியோ அரைச்சி அங்கே ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பேசியிருக்காங்க. இவங்க அதுக்காக தான் வெள்ளிக்கிழமை குளிச்சு முடிச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு வராங்களாம் கோவிலுக்கு.
இல்ல, அந்த வீடியோ இருக்கா உங்ககிட்ட? நான் பார்க்கல.
எங்கிட்ட தேடி பாருங்க.
நீங்க வீடியோ இருந்தா சொல்லுங்க, நான் பேசலாம்.
இல்லை, நான் வேணால் அடுத்த தேடி கொண்டுறேன். அவங்க பேசுகிற ப்ரோக்ராம் கொண்டு வாங்க. அது பார்த்ததுனால தான் நான் குறிப்பிட்ட ஆளை சொல்கிறேன். இல்லைன்னா யாரோ பேசுனாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆள் கரெக்டாக தெரியும் இவங்க தான் பேசுனாங்கன்னு. அன்னைக்கு எங்களுக்கு பேத்து பேசுகிற வாய்ப்பு இல்லை. அந்த ஸ்டேஜே நமக்கு லாய்க்கு இல்லாத ஒரு ஸ்டேஜ். அந்த மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க. இதே மாதிரி நமக்கு எதிர்ப்பாக பேச நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பாதிரியார் பேசுகிற அவங்க கூட்டத்தில், நீங்கள்லாம் இந்து கடவுளை கும்பிடாதீங்க, கும்பிட்டீங்கனாக்கா பிள்ளையார் மாதிரி தான் உங்களுக்கு பிள்ளைகள்லாம் பிறக்கும். அங்கேயும் பதில் சொல்ல ஆள் இல்லை. நாங்கள் இருந்தால் அப்போ சொல்லியிருப்போம், இயேசு கும்பிடாதீங்க, 3 ஆணியில் அடித்து தொங்க விட்டு போடுவானுங்க உங்கள் பிள்ளைகளை எல்லாம். இப்படி சொன்னால் சரியா இருக்குமா?
இல்ல, இது இப்படி மாறி மாறி பேசுறதுங்கிறது மத கலவரம்.
நீங்கள் ஏன்
இது ஒரு சாரார் மட்டும்தான் பண்றாங்களா?
அவங்க ஏன் பேசுகிறாங்க? அவங்க ஏன் பேசுகிறாங்க? அவங்க இந்து மதத்தை பற்றி ஏன் டார்கெட் பண்ணுறாங்க? இந்து மதத்தை குறி வச்சு
சரி, இந்து மதத்தை பத்தி பேசுனா நீங்க இந்து மதத்துல உள்ள நல்லதை சொல்லி அதுக்கான எதிர் விவாதம் பண்றதை விட்டுட்டு நீங்க உடனே ஏன் சிறுபான்மையினர் பக்கம் போறீங்க?
இவங்க நல்லதை வச்சு திருந்த மாட்டாங்க. இல்லை, எல்லாத்தையும் சேர்த்தா சொல்லணும். அவங்களும் பேசியிருக்காங்கல்ல, சிறுபான்மையை பேசுகிறாங்கல்ல, அவங்க மாயம் பண்ணிட்டு இருந்தாங்களா? கிறிஸ்துவ ஏன் பேசுறாரு இந்துவை பற்றி?
இல்ல, அவங்க இந்து மதத்தை பத்தி பேசுறவங்க என்ன சொல்றாங்க, நான் சார்ந்த மதம் இந்து மதம், என்னுடைய மதம் இந்து மதம், அப்ப இந்து மதத்துல என் மதத்துல உள்ளதை பத்தி நான் பேசுறேங்க, இதுல என்ன தவறு அப்படின்னு கேக்குறாங்க.
பாதிரியார்,
அது அவங்க குற்றச்சாட்டு, அவங்க கேக்குறாங்க, நான் கேட்கல.
பாதிரியார் இந்து மதமா? பாதிரியார் இந்து மதமா? அவர் ஏன் பிள்ளையாரை பற்றி பேசுறாரு? பிள்ளையாரை வழங்கினா பிள்ளையார் மாதிரி தான் பிறக்கும், யானை முகத்தோட தொந்தியோட விகாரமாக தான் பிறக்கும். ஒரு பாதிரியார் ஏன் இந்து மதத்தை பற்றி பேசுறாரு? அவர் பேசலாம்னா நான் பேச முடியாது. அப்புறம் நீ
சரி, அப்ப அந்த எதிர்வினை ஆற்றுறதுல என்ன பிரச்சனை இருக்கு? இங்க என்ன இருக்கு?
எல்லா இடத்துலையும் அப்படிதான்.
இந்து மக்கள் அந்த மாதிரி கொதிச்சு எழலை. இப்ப நீங்க பேசுறீங்க, அப்ப என் இந்து மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு பண்ணலையே.
எல்லாருக்கும் இங்கே வாய்ப்பு கிடைச்சிருக்கா? எல்லாருக்கும் சேனல் கிடைச்சிருக்கா? இந்து மதத்தை பற்றி பேசக்கூடிய யாருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு?
சரி, நான் என்ன கேட்குறேன், இப்ப நீங்க தனிப்பட்ட முறையில நம்ம வந்து பேசுறீங்க மீடியால, சரி, மக்களுக்கு அந்த எழுச்சி இருக்கா?
இருக்கு.
இவ்வளவு பேசுறாங்களேன்னு ஒரு போராட்டம் பண்றதா இருக்கட்டும், இந்து மக்கள் அப்படி பண்ண மாட்டேங்கிறாங்களே, அப்ப ஒரு சிலர் தூண்டி விடுறதா இந்த இடத்துல? அதாவது எந்த இதா இருந்தாலும் சரி, வேற மதத்துல பேசுறவங்களும் சரி, இந்து மதத்துல பேசுறவங்களும் சரி, ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தான் மோதிக்கிறாங்களா? மக்கள் இதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஏன் பொழப்ப பாக்குறேன்னு போறாங்களா?
அது எதனாலன்னு பார்த்தா இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை கிடையாது, மத சம்பந்தமான ஒரு வீரம் கிடையாது இவங்களுக்கு. ஏன் கிடையாதுன்னு அதுவும் பார்த்துக்கணும். மற்ற மதங்களில் அவங்கள ஒருமைப்படுத்துவதற்கு சில விஷயம் வச்சுருக்காங்க. குறிப்பிட்ட சமயத்தில் எல்லாரும் வரணும், தொழுகை பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எல்லாரும் ஆஜர் கொடுக்கணும், பாதிரியாற்ற தசம பாகம்னு வருமானத்தில் 10% கொடுக்கணும், கல்யாணமோ சாவோ இந்த பாதிரியார் தான் நடத்த முடியும், இல்லைன்னா நடத்த முடியாது. அப்படி அவங்களும் இவங்களை ஜமாத்துக்கு உட்பட்டால் தான் முஸ்லீமாக இருக்க முடியும்னு இவங்களும் ஒன்று வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்து மதம் இல்லை, சுதந்திர மதமாக போயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் மேலே சர்ச்சில் வந்து இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னு அவங்களால சொல்ல முடியும், ஜமாத்தில் சொல்ல முடியும், எங்கள் கோவிலில் நாங்கள் சொல்ல முடியுமா?
முடியாது. நம்ம ஆளுகளே துணையாக இருப்பாங்க. நானே இப்போ ராமாயண உபன்யாசம் பண்ணுறேன்னு வச்சுக்க, நீங்கள் கேட்க வந்துடுறீங்க, நான் பொலிட்டிக்கல் பேசுகிறேன், நீங்கள் சொல்றீங்க இந்த ஐயர் ராமாயணம் சொல்லிட்டு போகாமல் ஏன் பொலிட்டிக்கல்லாம் பேசுகிறார்? நீங்களே சொல்கிறீங்க. என்னை சேர்ந்த நீங்களே பேசினா அரசியல்வாதி எவ்வளோ பேசுவான்? அப்போ எங்களுக்கு மதத்தை வளர்க்குறதுங்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது.
அந்த விழிப்புணர்வு இல்லைங்கிறீங்களா?
இல்லை.
ஆனால் என்னதான் நீங்கள் வந்து பேசினாலும் சரி, இந்து மக்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள், இந்து மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, என்ன பேசினாலும் ஒரே வார்த்தை தமிழ்நாட்டில் இது periyar மண், இந்த மண்ணில் வேற இந்துத்துவவாதிகளோ மதவாதிகளோ காலூன்ற முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒரு முழக்கம், அதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கா.
periyar மண்ணுங்கிறது தப்பு. அவரே தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லை, தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து வந்தவர். அங்கே வந்து அவரோட பண்ணுன்னு சொல்கிறது தப்பு. அதுக்கு மேலே அந்த மண்ணை தான் திருடி விற்றுட்டாங்க இவங்க. அதுதான் இப்போ கேஸ் நடக்குது. periyar மண்ணை தான் திருடினுக்காரங்க. அதுக்கு ரோசம் வரல இவனுங்களுக்கெல்லாம். எங்களை பொறுத்த வரைக்கும் பெரியாரே மண்ணு தான். இங்கே 63 நாயன்மார்கள் வாழ்ந்த இடம், வள்ளுவர் வாழ்ந்த இடம், அந்த மாதிரி ஔவையார் வாழ்ந்த இடம், 12 ஆழ்வார்கள் வாழ்ந்த இடம், அத்தனை பெரிய பெரிய கோவில் வச்சு ராஜாக்கள் ஆண்ட இடம்.
சரி,
இந்த தமிழ்நாடு மாத்திரம் தெய்வங்கள் நடமாடின பூமி. திருவாரூரில் பரமேஸ்வரனே பரவை நாச்சியாருக்கா தூது போன இடம். மதுரையில் பரமேஸ்வரனும் முருகனும் சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த இடம். ஔவையாராக இருக்கட்டும், வள்ளுவராக இருக்கட்டும், திருச்செந்தூர் போனீங்கன்னா சூரசம்ஹாரம். ஒவ்வொரு நாளும் இங்கே தெய்வம் நடந்த பூமியில் periyar மண்ணுங்கிறத போல ஏமாத்து ஒன்றுமே இல்லை.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. எது சரி என்பதை மக்கள் மன்றம் நிச்சயம் முடிவு செய்யும் என்று நம்புவோம். நன்றி, அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு.
வணக்கம்.
இதுவரை வேத பண்டிதர் திரு jamathagniji அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.